சிவன் தந்தையானவன் எங்கள் தாயுமானவன், இங்கு அனைத்து உறவும் அவர்தான் சிவன் ஜோதியானவன்.
சிவன் தந்தையானவன் எங்கள் தாயுமானவன், இங்கு அனைத்து உறவும் அவர்தான் சிவன் ஜோதியானவன்.
சிவன் உடலில்லாதவன் ஒளி உருவமானவன், எங்கள் ஆத்ம தந்தை அவர்தான் சிவன் ஜோதியானவன்.
சிவன் உடலில்லாதவன் ஒளியுருவமானவன், எங்கள் ஆத்ம தந்தை அவர்தான் சிவன் ஜோதியானவன்.
சிவன் எல்லையற்றவன் எங்கள் தொல்லை தீர்ப்பவன், ஏதும் மாற்றமில்லாவர்தான் சிவன் ஜோதியானவன்.
சிவன் எல்லையற்றவன் எங்கள் தொல்லை தீர்ப்பவன், ஏதும் மாற்றம் இல்ல அவர்தான் சிவன் ஜோதியானவன்.
சிவன் அழிவில்லாதவன் மிக பொறுமையானவன், எங்கள் பொறுமை.
இது போல் இங்கே நடக்கிறதுனே எனக்கு தெரியாது. வந்து மேடம் கூப்பிடுவாங்க, எல்லா ஃபங்க்ஷனும் வெளியே தான் நடத்திருக்காங்க. இதான் ஃபஸ்ட் டைமில் வரேன். இங்கே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. வாரத்தில் 2 நாள் வரணும் தான் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு மனசில் நினச்சிட்டேன்.
எங்கள் பொறுமை கடலும் அவர்தான் சிவன் ஜோதியானவன்.
கீதை ஞானம் தருபவன் ஞான கண்ணை திறப்பவன், எங்கள் ஞான கடலும் அவர்தான் சிவன் ஜோதியானவன்.
கீதை ஞானம் தருபவன் ஞான கண்ணை திறப்பவன், எங்கள் ஞான கடலும் அவர்தான் சிவன் ஜோதியானவன்.
உயர் வழியை தருபவன் துயர் யாவும் தீர்ப்பவன், எங்கள் கருணை கடலும் அவர்தான் சிவன் ஜோதியானவன்.
உயர் வழியை தருபவன் துயர் யாவும் தீர்ப்பவன், எங்கள் கருணை கடலும் அவர்தான் சிவன் ஜோதியானவன்.
தாகம் தீர்க்க வந்தவன்.
இந்த 14th, 15th and 16th நடந்த அனுபவம் ரொம்ப சூப்பராக இருந்தது. என்ட்ரன்ஸில் வரத்துக்கு முன்னாடியே ரெண்டு பேர் வந்துட்டு க்ரீட் பண்ணாங்க. அப்புறம் உள்ளே வந்ததுக்கப்புறமா அந்த பன்னீர் தெளித்து, கற்கண்டு கொடுத்து, சந்தனம் இட்டு, நல்லா வரவேற்பு கொடுத்து, அதுக்கப்புறம் உள்ளே அழைச்சிட்டு போயிட்டு பாபா ரூமில் சிவபெருமான் தத்ரூபமாக அவரோட அந்த நெத்தி ஒளியில் வந்து ஜோதி வடிவமாக ஒரு ஒளி இருக்கிற மாதிரி ஒரு மெடிடேஷன் வந்து அனுபவம் கொடுத்தாங்க. கடவுளே பேசுகிற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் அதை முடிச்சுட்டு யாகக்குண்டம் மாதிரி இங்கே லெஃப்டில் ஒரு ரூமில் கூப்பிட்டு போனாங்க. அங்கே வந்து லெட்டர் டு காட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசில் என்னென்ன கஷ்டம் இருக்குதோ அது எல்லாமே அதில் எழுதி, அங்கே சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸ் வந்துட்டு அந்த யாகத்துக்கு முன்னாடியே ப்ரே பண்ணி அவங்க சக்தியோட நம்ம கஷ்டத்தெல்லாம் போக்குறதுக்காக அவங்க ஸ்பெண்ட் பண்ணி தியானத்தில் இருந்தாங்க. அந்த யாகத்தில் நம்ம எழுதி போட்ட அந்த கஷ்டத்தில் அந்த பேப்பர் எல்லாத்தையுமே அதை உள்ளே போட சொன்னாங்க. போட்டுட்டு சாமிக்கு நன்றி தெரிவிச்சுட்டு வெளில வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா ட்ரீ ஆஃப் வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரம் படம் வச்சுருந்தாங்க. அதில் நம்ம இந்த 7 வேல்யூஸில் என்னென்ன வேல்யூ நம்மளுக்கு இந்த உலகத்துக்கு தேவைப்படுதுன்னு தோணுதோ அதில் ஒரு வேல்யூ வந்து சூஸ் பண்ண சொன்னாங்க. நான் சூஸ் பண்ண வேல்யூ வந்து லவ். ஸோ அந்த அன்பு தான் இப்போ உலகத்தில் எல்லாருக்கும் தேவைப்படுது அப்படின்னு நினச்சி நான் அந்த வேல்யூவை ஒரு லீஃப் மாதிரி அது ஒரு ஸ்டிக்கரோட ஒட்டி அந்த மரத்தில் ஒட்ட சொன்னாங்க, ஒட்டினேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிராட்டிடியூட் சொல்லிட்டு கடவுளுக்கு நம்ம என்ன நன்றி சொல்ல வரோம் அப்படின்றத ஒரு நல்ல ஸ்டிக்கி நோட்டில் ஒன்று ஒரு ஹார்ட் ஷேப்பில் காடுக்கு என்ன வேணும்னு நம்ம சொல்ல விரும்புகிறோமோ அதை சொல்ல சொன்னாங்க. அதுலேயும் எழுதி நம்ம கடவுளுக்கு என்ன அன்பு செலுத்த நடத்துகிறோமோ அது அங்கே ஒட்டி வச்சுட்டு, அதுக்கப்புறமாவும் அந்த ட்ரீ ஆஃப் வேல்யூஸ் பண்ண முடிச்சதுக்கப்புறமாவும் ஒரு சிஸ்டர் வந்துட்டு ஒரு மெசேஜ் கொடுத்தாங்க. கடவுள் நமக்கு என்ன சொல்ல வராருன்னு நினைக்கிற மாதிரியே ஒரு மெசேஜ். அதுக்கப்புறம் இந்த யாகம் ரூம்லேருந்து வெளில வரும்போதும் ஒரு சிஸ்டர் பிளஸ் பண்ணி ஒரு மெசேஜ் கொடுத்தாங்க. எல்லாமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது வாங்கும் போது. ஒவ்வொரு அனுபவமும் கடவுளே நம்ம கிட்ட ப்ரெசன்ஸ் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது. அதுக்கப்புறம் ரொம்ப ஸ்பெஷலாக வந்து ஜோதிர்லிங்கம் இன்ஸ்டால் பண்ணியிருந்தாங்க நேற்று ஆல்மோஸ்ட் ஒரு ஈவினிங்லேருந்து இன்னைக்கு வரைக்கும். அதை பார்த்தீங்கன்னா அப்படியே லிட்ரலி ஒரு அருணாச்சலேஸ்வரர் பார்க்குற மாதிரியே இருந்தது. சைட்லேயும் வந்துட்டு எல்லா ஜோதிர்லிங்கம் சிவலிங்கமும் பிக்சர்ஸும் போட்டிருந்தாங்க. நந்திலாம் வச்சு நல்லா மாலைலாம் போட்டு சிவபெருமானுக்கு ரொம்ப சிறப்பாக இருந்தது. இந்த மாதிரி ஒரு சிவராத்திரி எங்கேயுமே அனுபவம் பட்டிருக்க முடியாது. கடவுளே நம்ம கூட பேசுகிற மாதிரி அந்த அனுபவம் ரொம்ப சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக இது வந்துட்டு எல்லாரும் பார்த்துருக்க வேண்டிய அனுபவம். அப்படின்னா அட்லீஸ்ட் அடுத்த வருஷமாவது வந்து பாருங்கள் மறக்காமல் உங்கள் க்ளோசஸ்ட் சென்டரோட எப்பவும் கனெக்டோட இருங்க உங்களோட சென்டர்ஸோட. ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு அடிக்கடி காட் நம்ம கூட இருக்காங்கன்னு ஒரு ரிமைண்டர் நம்மளுக்கு இருக்கும்.
என்னுடைய பேர் செந்தில்வேலன். நாங்கள்லாம் இங்கே பக்கத்தில் அரும்பாக்கம் அருள்குமரன் டெக்ஸ்லேருந்து இங்கே வந்திருக்கோம். இன்றைய நாள் பிப்ரவரி 15 மகா சிவராத்திரி இதுமா எங்களுடைய ஆள் மனசில் இருக்கிற பல விஷயங்களுக்கு அமைதி அப்படின்ற ஒரு பதிலை இந்த பிரம்மகுமாரி பயிற்சிகள் மூலமாக எங்களுக்கு கிடச்சிருக்கு. இது பார்த்தீங்கன்னா நம்ம மேடம் சொல்லி எங்களுடைய எம்டி சார் இங்கே அனுப்பிச்சிருந்தாங்க. இனிஷியலாக நாங்களும் வரப்போ சரி ஓகே கோயில்னால் பரவாயில்ல, இது சம்மந்தம் இல்லாத ஒரு இடமா இருக்கேன்ற எண்ணத்தோடு தான் உள்ளே வந்தோம். ஆனால் பல கோயில்களையும் இல்லாத பல்வேறு தகவல்களை உள்ளே சொல்லியிருந்தாங்க. 4 யுகங்களை பற்றியும் பல்வேறு கடவுள்கள், சிவனும் சங்கரும் ஒன்று அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த ஒரு எண்ணத்திலிருந்து இருவரும் வேறு வேறு பல தெளிவுகளை எங்களுக்கும் கொடுத்து, அதன் பிறகு காலச்சக்கரங்களை பற்றியும் சொல்லியும், ஸோ அடுத்து இந்த மகாசிவராத்திரி அன்னைக்கு எல்லாம் வல்ல அந்த இறைவன் பூமிக்கு வராங்க, வந்து பூமியில் நிறைய விஷயங்களும் செய்ய போகிறாங்கன்ற எல்லா தகவலும் எங்களுக்கு சொல்லி, இதுக்கும் ஒரு படி மேலாக அந்த சிவசக்தியை அந்த ஒளி உருவமான ஆண்டவர் உருவத்துக்கு மத்தியில் இருக்கிற அந்த ஜீவனுக்கு எந்த விதத்தில் அவரோட அருளை தராருன்றத ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ரூம் மாதிரியே செட்டப் பண்ணி அந்த இடத்துல எங்களை அமைதியாக உட்காரத்துக்கான ஒரு பீஸ்ஃபுல்லான இந்த பிஸியான ஒரு உலகத்திலிருந்து இந்த வாகன சத்தங்கள் கூட உள்ளே கேட்காத அளவுக்கு நாங்கள் அமைதியாக அந்த இடத்துல அந்த அமைதியை எங்களால் அடைய முடிஞ்சிச்சு. இதை ரியல் லைஃப்பில் நாங்கள் அடையிறதுக்கும் வெளியில் வச்சுருந்த ஆக்டிவிட்டீஸாக இருக்கட்டும், அங்கே இருந்த விஷயங்களை எதை எடுக்கணுன்ற எண்ணம் எங்களுக்கு இருந்துச்சு. அமைதி, நேர்மை, ஒத்துழைப்பு அப்படின்னு அதில் எது நம்ம வாழ்க்கைக்கு தேவை அப்படின்னு அவங்க யோசி அப்படின்னு சொல்கிறப்பவே இந்த விஷயத்தை பற்றிலாம் நாங்கள் யோசித்ததே இல்லை. லைஃப் அப்படியே டெய்லியும் எழுந்திருப்போம், அந்த சைக்கிள்னு போயிட்டு இருந்த இடத்துல இங்கே இருந்த சின்ன சின்ன விஷயங்கள்லையும் அவங்க சொன்ன விதங்கள் நல்லா இருந்தது. அந்த கிராட்டிடியூட் டு காட், அந்த நன்றியுணர்வுன்ற விஷயமே ரொம்ப நல்ல விஷயம். பட் இதை கடவுளுக்கு நன்றின்றது நம்ம எப்பவுமே இந்த கடவுள் கோயில் இங்கெல்லாம் போனால் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் லிஸ்ட்டு மாதிரி ஒரு வாண்டட் லிஸ்ட் ரெடி பண்ணிவிட்டு கடவுளே எனக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்கிற பழக்கம் தான் என்னைய சூழ்நிலையில் இருக்குது. அந்த இடத்துல இறைவனுக்கு முதல்ல நீங்கள் நன்றி சொல்லுங்கள். இந்த வாழ்க்கையை கொடுத்ததற்கு நன்றி, இப்படி ஒரு அனுபவத்தை எங்களுக்கு கொடுத்ததற்கு நன்றி, மனைவி, மக்கள், நல்ல உடல், இவ்வளோ விஷயங்களை கொடுத்ததுக்கு அந்த இறைவனுக்கு நன்றி சொல்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்ததுக்கும் எங்களுக்கு இப்படி ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்ததற்கும் பிரம்மகுமாரிகள் அணிகளுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
Myself, Himani. First of all, I would like to thank for this opportunity, and I learned many things and how to pursue my dreams and everything, and how to talk with God, and it was a good interaction with God, and just gladful for this opportunity, and yeah, thank you.
வந்து எஸ் தேவதர்ஷினி. நான் வந்து 10th படிக்கிறேன். எனக்கு வந்துட்டு சின்ன வயசுலலாம் கடவுள் மேலே நம்பிக்கை இருக்குது. ஒரு 6th வரைக்கும் இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்துட்டு எனக்கு என்னென்னு தெரில, வீட்லேயும் கடவுள் நம்பிக்கை இல்லை. ஸோ எனக்கும் வந்துட்டு கடவுள் மேலே நம்பிக்கையே போயிடுச்சு. 9th 10th நேற்று வரைக்கும் கூட எனக்கு இல்லை. இங்கே வர வரைக்குமே எனக்கு தெரியாது. இங்கே வந்தப்போ கூட ஏன்டா வந்தோம் அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் இங்கே வந்து அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டதுக்கப்புறம் வந்துட்டு எனக்கே ஒரு நம்பிக்கை மாதிரி வந்தது. போல் கடவுள் நிஜமாலே இருக்காங்க போல். சரி, இனிமேல் நானும் நம்மளாம் வந்துட்டு ப்ரேயெல்லாம் பண்ணேன், நடக்கும்னு நான் வந்து நம்புகிறேன்.
Thank you.
நாங்கள் இங்கே கிருஷ்ணசாமி ஸ்கூல் அண்ணா நகர்லேருந்து வந்திருக்கோம். உங்கள் ப்ரோக்ராம் ரொம்ப நல்லா இருந்தது. ஆக்சுவலாக எங்களுக்கு 11th 12th board practical போயிட்டுருக்கனால நாங்கள் ஒன்லி 10th standard ஸ்டூடெண்ட்ஸை கூட்டிகிட்டு வந்தோம். Because அதுதான் அவங்களுக்கு ரைட் டைம். ஸோ நல்ல சப்போர்ட்டிவாக நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி மெடிடேட் பண்ணி will become get a super power. So I wish you all the best for my students.
என் பேர் வந்து ஜெயஸ்ரீ. நான் வில்லிவாக்கத்துலேருந்து வரேன். ஒரு மன நிறைவு, மன அமைதி எல்லாமே ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன். சொல்கிறத விட அது வந்து நேரில் வந்து நம்ம அனுபவித்து பார்த்தா தான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நம்மளுக்கு தெரியும். உண்மையாகவே வந்து ப்ளசண்ட்டாக இருக்குது. இன்றைக்கி கிடச்ச ஒரு எக்ஸ்பீரியன்ஸுங்கிறது எனக்கு ஒரு மிகப்பெரிய வரம்னு தான் நான் நினைக்கிறேன். எல்லாருமே இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னு நான் எதிர்பார்க்குறேன்.
நான் ஹரிகிருஷ்ணன், ரிச் ஸ்ட்ரீட்டில் பிஸ்னஸ் பண்ணிட்டுருக்கேன். எலக்ட்ரானிக்ஸ் டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கேன். நேற்று சிவஜெயந்தி, இந்த சிவராத்திரியில் தான் திருவண்ணாமலை போயிருந்தேன். பட் எனக்கு அங்கே அருணாச்சல தரிசனம் கிடைக்கல. பட் கிரிவலம் போயிட்டு மலையை பார்த்து கோபுர தரிசனம் முடிச்சுட்டு வந்துட்டேன். ஆனால் இன்றைக்கி இங்கே வரும்போது எனக்கு இன்விடேஷன் வந்தது. இங்கே வர சொல்ல இன்விடேஷன் வந்துட்டு இருந்து இங்கே வந்து பார்த்தேன். இந்த லிங்கம் பார்க்கும்போது திருவண்ணாமலை பார்க்காதது காரணமே தத்ரூபமாக இங்கே பார்த்துட்டேன். இங்கே பார்த்த மாதிரி திருவண்ணாமலை பார்த்துருப்பேனான்னு சந்தேகமாக இருக்குது எனக்கு. அந்தளவு ரொம்ப தத்ரூபமாக இருக்குது. இங்கே வந்தது எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை எனக்கு வந்திருக்கு இன்றைக்கி.
என் பேர் கணேசனுங்க. திருச்சி தான். மத்திய அரசாங்கத்தில் வேலை செய்கிறேன். இப்போ இங்கே வந்து சிவனும் நானும் நிகழ்ச்சி வந்து என்னுடைய ஃப்ரெண்டு மூலியமாக எனக்கு தெரிஞ்சுது. இதை அட்டன் பண்ண ரொம்ப மனசெல்லாம் அமைதியாக இருக்குது. நிறையா தெரியாத கேள்விகளுக்கெல்லாம் விடை கிடச்சிருக்குதுங்க. ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. மன அமைதியாக திரும்பி போகிறோம். கோயிலுக்கு வந்தால் எப்படி இருக்குமோ அதை விட பல மடங்கு மன அமைதியாக இருக்குங்க. ரொம்ப நன்றிங்க. Thanks to organisers Brahma Kumaris, Anna Nagar, Chennai.
I am Sendil Kumar coming from H Block, opposite road. We had a good experience in the darshan and the way of teaching and the meditation and all. It's really very believable and I have a positive attitude towards to the core. I'll come daily and get the grace of Lord Shiva.
My name is Nityashri and I'm coming from the same location as well. So today, this is my first time coming here today. I feel really calm and relaxed after meditating. I think I will continue doing this because it gives me a peace of mind and clarity, which I kind of lack because of the hectic world we are having today. So this has really been a very valuable experience for me and I'll continue doing this. Thank you.
Basically I am a Christian நான். ஆனால் சிவன் ஒன்று இங்கே வந்து பார்த்து ஆசிரமத்தில் என் நண்பர் கூட்டிட்டு வந்ததுனால சிவனை பற்றி நல்ல புரிதல் இருக்குது, ஒரு ஆத்ம திருப்தி இருக்குது. எல்லாம் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ரூமு, சிவனோட அந்த கோயிலெலாம் எங்கெங்கே இருக்குன்னு சொல்லி எல்லாமே பார்த்துக்கிட்டேன். இனி அப்படியே கண்டினியூ பண்ணணும்னு சொல்லி ஒரு மனசில் ஒரு வைராக்கியம் இருக்குது. Thank you.
என் பேர் சாந்தி. நான் வந்து மாவட்ட விரிவாக்க கல்வியாளர், திருவள்ளூர் கலெக்டரேட் ஆஃபீஸில் வேலை பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து அண்ணா நகர் ரெசிடென்ஸ் தான். ஆனால் நான் நிறைய வாட்டி இந்த ரோட்டில் போயிருக்கேன். ஆனால் இதை பார்த்துட்டு போவேன், நான் என்னன்னு எனக்கு தெரியாது. நல்ல ஒரு அமைதி இருக்குது.
சரி, நீ ரெகுலராக வரணும்னு நான் நினச்சிட்ருக்கேன். ரொம்ப கஷ்டத்தில் இருந்தாலும் எனக்கு நல்ல அமைதி கிடைக்குது. இது வந்தப்புறம் எனக்கு வந்து நல்ல ஒரு போல்ட்னஸ், இனி வாழ்க்கையில் நம்மளும் நமக்குன்னு ஒரு ஆள் இருக்காங்க அப்படிங்கிற உணர்வு இங்கே கிடைக்குது எனக்கு.
ஏதும் மாற்றமில்லாவர்தான் சிவன் ஜோதியானவன்.
சிவன் எல்லையற்றவன், எங்கள் தொல்லை தீர்ப்பவன்.